பகுதியில் நடிகர் விஜய் ரசிகர் மன்றம் அலுவலகம் முன்பு nadigar Vijay தமிழக வெற்றி கழகம் கட்சி அறிவிப்பை முன்னிட்டு ரசிகர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என தனது கட்சிக்கு பெயர் சூட்டியுள்ளார். விஜயின் இந்த அறிவிப்பால் அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தருமபுரி சோகத்தூர் பகுதியில் விஜய் ரசிகர் மன்ற அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் தாபா சிவா அவர்கள் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுடன் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இதில் விஜய் ரசிகர்கள் பல்வேறு பகுதிகளான தருமபுரி, லக்கியம்பட்டி, செந்தில் நகர், பாரதிபுரம், கடைவீதி, பழைய தருமபுரி, சோலைக்கோட்டாய், குண்டல்பட்டி, பெரியாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான ரசிகர்கள் பட்டாசுகளை வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
தளபதி வெற்றி கழகம். வாழ்க தளபதி, வாழ்க நமது தலைவர் தளபதி.
தளபதி தலைவர் அவர்கள் வாழ்க! தளபதி வாழ்குக! வருங்கால முதல்வர் வாழ்க! 2026 முதல் தமிழக மக்களுக்காக போராடுவோம். சாதியின்றி சாதியின்றி போராடுவோம். அனைத்து மக்களுக்காக போராடுவோம். தளபதி கருத்தை வலுப்படுத்துவோம். வாழ்க தளபதி! வாழ்க தளபதி! தமிழக வெற்றி கழகம்! தமிழக வெற்றி கழகம்!
மக்கள் வெற்றி கழக தளபதி, தமிழக வெற்றி நாயகன், மக்கள் நாயகன், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக நாயகன், தமிழக நாயகன், மக்களின் நாயகன், சகோதரர்கள் அண்ணன், சகோதரிகள் நாயகன் தளபதி, இன்றைய தமிழகத்துக்காக தமிழகத்துக்கு தளபதி, தமிழக தளபதி, தமிழக தளபதி,
வருங்கால முதலமைச்சர் தளபதி, வருங்கால முதலமைச்சர் தளபதி,
தமிழகத்தின் முதல்
விஜய் அண்ணா தான் எனக்கு முக்கியம்.
தமிழக முதலமைச்சர் வாழ்க! தமிழக விஜய்,
விஜய், விஜய் அண்ணா வாழ்க!
நாளை தமிழக முதல்வராக எங்கள் விஜய் அண்ணா அவர்களுக்கு தர்மபுரி மாவட்ட சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
உலகமெங்கிலும் வாழும் தமிழர்களின் சார்பாக எங்களுடைய இதயத்தில் குடியிருக்கும் எங்கள் தளபதியாய், முதலில் விஜயாய், அப்புறம் தளபதியாய், இன்று தலைவராய் எங்கள் தலைவர் அவர்கள் எங்களுடைய மக்கள் இயக்கத்தின் நம்பி எங்கள் உழைப்பை பார்த்து இன்று புதிய கட்சியை துவங்கியுள்ளார். கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் என்று அறிவித்துள்ளார். எங்கள் தளபதி என்றாலே வெற்றிதான். நீ அவர் வருங்காலத்தில் அவரை வெற்றி படி எனும் ஏணியில் ஏற்றி வைத்து நாங்கள் அழகு பார்ப்போம். அதற்கு தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தளபதி இயக்கத்தின் சார்பில் உள்ள அனைத்து அணிகள், இளைஞர் அணி, தொண்டர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, வர்த்தக அணி, அனைத்து அணிகள் சார்பு, வழக்கறிஞர் அணி, குறிப்பாக மருத்துவர் அணி, அத்தனை அணிகளும் ஒன்றிணைந்து தருமபுரி மாவட்ட மக்களுக்காக நாங்கள் இரவு பகலாக பாடுபட்டு எங்கள் தளபதியை கடைசி கடைக்கோடி தொண்டர் வரையும் கொண்டு போய் சேர்த்து எங்கள் கட்சியை மிக வலுவாக உருவாக்குவோம் என்று இன்றைக்கு தருமபுரி மாவட்டத்தின் சார்பாக இங்கே உள்ள எங்கள் தளபதியின் அன்பு தலைவர் தளபதி அவர்களின் சார்பாக, இவர்களின் சார்பாக நாங்கள் எல்லோரும் வைத்துக்கொண்டு இந்த உறுதிமொழியை இன்று முதல் அனைவரும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று.
எவ்வளவு பேர் இருக்கீங்க நீங்க? இங்க தருமபுரி மாவட்டத்தில் 1200க்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது. அது இல்லாம இத்தனை அமைப்புகள், ஒரு ஒன்றியத்திற்கும் ஒரு மக்கள் இயக்கம், ஒரு இளைஞர் அணி, ஒரு தொண்டர் அணி, ஒரு விவசாய அணி, ஒரு மகளிர் அணி, ஒரு மருத்துவர் அணி, ஒரு வர்த்தக அணி, ஐடி விங்கி, மகளிர் அணி உட்பட அனைத்தும். இப்படி எடுத்துக்கிட்டா அனைத்து ஒன்றியம், நகராட்சி, பேரூராட்சி, இது மாவட்ட அணிகளாகவும் இருக்குது, ஒன்றிய அணிகளாகவும் ஏற்கனவே எல்லாம் எங்கள் தளபதியினுடைய அறிவுறுத்தல் படி இதையெல்லாம் நாங்கள் பூர்த்தி செய்து தலைமையிடம் ஒப்படைத்து விட்டோம். அதே போல் இந்த தருமபுரி மாவட்டத்தில் 5 தொகுதியிலும் நாங்கள் பூத் கமிட்டியும் முழுமையாக 100% செய்து முடித்து கொடுத்து விட்டோம். மேற்கொண்டு எங்கள் தளபதி என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் மேற்கொண்டு இன்னும் தலைமை பொதுக்குழு செயற்குழு இருக்குது. அதில் தளபதி என்ன அறிவுறுத்துகிறார்களோ அதன்படி நாங்கள் எங்களுடைய கட்சியை இனிமேல் பலப்படுத்துவதற்கு உண்டான வேலைகளை நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம். எங்கள் தொண்டர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையும் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் தளபதிக்காக இரவு பகல் பாராமல் என்ன வேணாலும் உழைப்பதற்கும் எதுவுமே பொருட்படுத்தாமல் இன்று வரை கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக எங்களோடு நாங்கள் இந்த இயக்கத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் அதற்காக தான் அடையாளமாக எங்கள் தளபதி இன்று எங்களுக்காக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். நாங்கள் இன்னும் அதுக்காக அவருக்காக உழைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.